ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகொடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஒரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, பொதுவா பெரியவாருடைய வாழ்வியல் செய்தி, அவர் பல பெரிய மனிதர்கள் அவரிடம் கண்ட வியப்பு, பெரியவருடைய எளிமை, அவர் சொன்ன வழிபாட்டு முறை, இப்படி பல செய்திகளை இந்த காஞ்சி மகானில் பார்த்து வருகின்றோம். பெரியவரிடமிருந்து ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய பாடம் நினைவாற்றல் திறனும் அவருடைய வாசிப்பின் நேசிப்பும். கடைசி காலம் கூட லென்ஸை வச்சு படிச்சுட்டே இருப்பா பெரியவா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களின் நீ சுகத்தை வைத்தால் கேட்பதும் பிடிப்பதும் தகுமா. இன்னைக்கு கூட சொல்றேன், குழந்தைகளுக்கு Facebook, Twitter, WhatsApp, YouTube, cellphone எல்லாம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படிக்க சொல்லிக் கொடுங்க. புஸ்தகத்தை விரிச்சு அறிவு அற்றம் காக்கும் கருவி, சென்ற விடத்து செலவிடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. படிப்பு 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 தான் ஒரு மனுஷனை உயர்த்தும். இதை அப்படியே வச்சுக்கோங்க. பெரியவருடைய நினைவாற்றல் அபரிமிதமானது. அதை வியக்காத மனிதர்களே கிடையாது. ஒரு தடவை போய் அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவர் குலம் என்ன, கோத்திரம் என்ன, அவருடைய குடும்பத்தை பத்தி கேட்டுட்டாருன்னா 3 வருஷம் கழிச்சு போனாலும் சொல்லுவார், 30 வருஷம் கழிச்சு போனாலும் அவருடைய மேன்மை சிறப்பு இருந்தா அப்படியே ஒப்பிப்பார். கல்லிடைக்குறிச்சின்னு ஒரு இடம் இருக்கு tamilnadu ல, திருநெல்வேலி பக்கம். கல்லிடைக்குறிச்சியில ராம் சேது தீட்சதர், ராம் சேது தீட்சதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். பக்தினா இப்படி அப்படி இல்லை, பெரியவர் மீது அபரிமித பக்தி, அபரிமித பக்தி, ஆனந்த பக்தி, எல்லையில்லாத பக்தி. உட்கார்ந்தா பெரியவா, நின்னா பெரியவா, படுத்தா பெரியவா, பெரியவா பெரியவா பெரியவாரின் சரணாகதி. தீட்சதர் எந்த செயல் செஞ்சாலும் பெரியவாளுடைய அனுமதி இல்லாமல் செய்ய மாட்டார். இந்த ராம் சேது தீட்சதர் கல்லிடைக்குறிச்சி ஒரு நாள் பெரியவாளை சேவிக்க வர, பெரியவா தீட்சதர்கிட்ட ஒரு காரியம் இப்படி செய் அப்படி செய்யு எல்லாம் சொல்லிட்டார். அவர் உள்வாங்கின்றார், ஊருக்கு போயிட்டார். காலங்கள் உருண்டோடியது. ஏதோ ஒரு விஷயத்துல அந்த ராம் சேது தீட்சதர் கல்லிடைக்குறிச்சி இந்த மறந்துட்டா செய்தியை. அவருடைய உறவின் முறையில நடைபெற்ற ஒரு திருமணம், அந்த தம்பதியரிடம் பெரியவரிடத்தில் வாழ்த்து பெறுவதற்கு, ஆசீர்வாதம் பெறுவதற்கு அழைத்து வரார். ஸ்ரீமடத்துல எல்லாம் முறையா செஞ்சு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பெரியவா மெதுவா அந்த ராம் சேது தீட்சதர்கிட்ட, சில நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு உபகாரம் கேட்டிருந்தேனே, அதை செஞ்சிட்டியோ? அப்படியே தூக்கி வாரி போட்டதான். அவருக்கு அப்பதான் ஞாபகம் வருது, பெரியவாளே நம்மளே மறந்துட்டோம், பெரியவாவுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், எத்தனை பேரை பார்ப்பான்னு அவருக்கு ஒரு சிந்தனை. இல்லை பெரியவா, அது இல்லை ராஜா, உன்ட்ட வைகானச ஆகமம் பற்றிய அந்த புத்தகத்துல அதோடைய சிறப்புகளை பிரதி எடுத்து பல பேருக்கும் நீ விநியோகிகன்னு சொன்னேனே, அதை செய்ய விட்டுட்டியே அப்படின்னு. அதுக்கு தீட்சிதர் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆனா பொறி தட்டி எடுத்து பெரியவாள்கிட்ட சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, பெரியவா மன்னிச்சுக்கணும், அந்த மூல புத்தகம் கிடைக்கல, மூல புத்தகம் கிடைக்கல அப்படின்னார். உங்க ஆத்துல வச்சிருக்க செல்ஃப்ல தேடி பார்க்க வேண்டிதானே, அலமாரியில. யாரு பெரியவா பதில்? அவர் மனசு சொல்றது, 1000 முறை தேடிட்டோம், அலசி ஆராய்ஞ்சிட்டோம், ஆனா கிடைக்கலங்கிறது சொல்ல முடியுமா? கிடைக்கல பெரியவா, எப்படியாவது ஏற்பாடு பண்ணி இன்னொரு தடவை பார்த்து பண்ணிடு, எல்லாம் கிடைக்கும், சரியா பாரு, அதை பிரதி எடுத்து எல்லாருக்கும் பண்ணுன்ட்டார். இது நடந்தது kancheepuram. திருப்பி வந்துட்டார் கல்லிடக்குறிச்சிக்கு. நீங்க நம்ப மாட்டேல், வந்தோன்னே முதல் காரியமா இன்னொரு தடவை ஆசுமாத்தா இருக்குமேன்னு செல்ஃபை தேடுறார். ஒரு 10 புஸ்தகத்தை புரட்டிடுவார். 11வது புஸ்தகமா வைகானச ஆகம விதி அப்படியே அந்த புத்தகம் இருக்கு. அப்படியே பெரியவாளை நினைச்சு தார தாரையா அழுகிறார். ஏன்னா இது அவருடைய மிராக்கள். இல்லாம என்ன சல்லடை போட்டு சலிச்சிட்டார். அந்த காலத்துல செல்ஃப்னா இது நடந்தே ஒரு 50 வருஷத்துக்கு மேல இருக்கும். அப்படி மேலாக இருக்கும்போது பார்க்க போறார், படி எடுத்து கொடுத்துருக்க போறார். பெரியவாளுடைய நினைவாற்றலை சொல்றதா, ஆகமத்தை பரப்பணும்னு நினைச்சதை சொல்றதா, படிக்கணும் மனிதர்கள்னு சொன்னதை நினைக்கிறதா, இல்ல ஒரு செய்தியை நினைவு வச்சு அவர்கிட்ட சொன்னதை நினைக்கிறதா, இல்ல இவர் செய்த தப்ப மன்னிச்சுட்டதை சொல்றதா, இப்படி அடிக்கின்றே போலாம் சார். அப்படி ஒரு அபரிமிதமான ஞானி பெரியவா. பெரியவா பெரியவா தான். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா. மகா பெரியவா மகராஜி கி ஜெய்.